எங்கள் வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச மரவள்ளிக்கிழங்க அறுவடை பண்ணுறதையும் அந்த குச்சி கிழங்க வேக வச்சு சாப்பிட்டதையும் சிப்ஸ் போட்டதையும் ஏற்கனவே ஒரு வீடியோவை நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்கை ஐ பட்டன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துக்குறோம், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் குச்சிக்கிழங்க பொரியல் செய்கிறது எப்படின்னும், குச்சிக்கிழங்கு பொரியல் வச்சு கிழங்கு போண்டா செய்கிறது எப்படின்னும், குச்சிக்கிழங்கு பொரியல் வச்சு இன்னொரு டிஷ் செஞ்சுருக்கோம். அது என்ன டிஷ் அப்படின்னு வீடியோவோட கடைசியில் பாருங்கள். டேஸ்டியான மரவள்ளிக்கிழங்கு பொரியல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அரை கிலோ குச்சி கிழங்குக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சோண்டு, சோம்பு கால் டீஸ்பூனு, முக்கால் டம்ளர் கடலை மாவுக்கு கால் டம்ளர் வந்து அரிசி மாவு, உப்பு தேவைக்கேற்ப, சில்லி பவுடர், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், சோடா உப்பு கொஞ்சமாக. எல்லாத்தையும் போட்டு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
வேக வச்ச கிழங்கு எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம்.
மேஷ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், சில்லி பவுடர் கால் டீஸ்பூன்,
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சோம்புத்தூள் போட்டால் வாசமாக இருக்கும். சோம்புத்தூள் கொஞ்சமாக கொட்டி போட்டுக்கோங்க. இப்போ ஒரு வாணலியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு கடலப்பருப்பு பொரிஞ்சிக்கணும். கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒட்டுக்க போட்டுக்கலாம். இப்போது வெங்காயத்துக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த கிழங்கு எடுத்து இதில் இப்போ கொட்டிக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தாளிச்சுக்கோங்க.
நல்லா வதங்கிருச்சு. இப்போ இறக்கும் போது கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கலாம்.
கலர்ஃபுல்லான குச்சிக்கிழங்கு பொரியல் தயார். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். இதுதான் கிழங்கு பொரியல். ம் நல்லா கிரன்ச்சியாக எம்மியாக இருக்கு. முக்கால் டம்ளர் கடலை மாவுக்கு கால் டம்ளர் அரிசி மாவு, பெருங்காயத்தூள் கொஞ்சமாக, சோடா உப்பு கொஞ்சமாக, உப்பு ஒரு சிட்டிகை, மஞ்சத்தூள் கொஞ்சமாக, மிளகாத்தூள் கால் டீஸ்பூன், உப்பு கொஞ்சமாக,
எல்லாத்தையும் கலந்து
மாவை கலக்கிக்கிட்டு போண்டா போடுற பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு. தாளிச்சு வச்சதை உருண்டை பிடிச்சிட்டு மாவுல போட்டு டிப் பண்ணி பால் மாதிரி எடுத்து எண்ணெயில போடலாம். வாங்க பார்க்கலாம். அப்படியே பால் மாதிரி எடுத்து அப்படியே எண்ணெயில போட்டா மரவள்ளிக்கிழங்கு போண்டா ரெடி. அது பந்து மாதிரி. வாவ், கிழங்கு போண்டா சாப்பிட்டுக்கலாம்.
ஆஹா,
ம் இப்போ அப்படியே வாயில போடு.
உருளைக்கிழங்கு போண்டா விட மரவள்ளிக்கிழங்கு போண்டா சூப்பரா இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன அந்த சீக்ரெட் டிஷ் என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. மசால் தோசை சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் மரவள்ளிக்கிழங்கு ஸ்டஃப்டு தோசை சாப்பிட்ருக்கீங்களா? சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். குச்சிக்கிழங்கு பொரியலையே தோசையில் இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி ரெண்டு பக்கமும் தோசையை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த ஒரு தோசை சாப்பிட்டாவே வயிறு ஃபுல்லாக இருக்குங்க. எங்கள் குழந்தை சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க.
கிழங்கு வடையை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? பாதி பேருக்கு கிழங்கு வடை செய்யறது எப்படிங்கிறதே தெரியாது. கிழங்கு வடை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா நெக்ஸ்ட் வீடியோவை பாருங்கள்.